Hello friends, welcome to my channel. Sambar குழம்பு எதுவும் வேண்டாம், சிம்பிளாக ஒயிட் ரைஸ்க்கு ஒரு சைட் டிஷ் இருந்தால் போதும். இல்லை ரச சாப்பாடுக்கும் தயிர் சாப்பாடுக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் ரொம்ப இளம் தேங்காயாகவும் இல்லாமல் ரொம்ப முத்தின தேங்காயும் இல்லாமல் இந்த மாதிரி மிதமான மீடியமான பக்குவத்தில் இருக்கிற மாதிரி தேங்காய் எடுத்துக்கணும். இதை கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் காரத்துக்காக ஒரு 8லேருந்து 10 வரமிளகா சேர்த்துக்கலாங்க. காரம் கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். இந்த மிளகா மிதமான காரம் தான். எனக்கு ஒரு 7லேருந்து 8 மிளகா சேர்த்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகாயே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த மிளகா நல்லா அந்த எண்ணெயிலே பலூன் மாதிரி உப்பி வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே எண்ணெயில் நான் ஒரு மூடி தேங்காய் அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. லைட்டாக அந்த கோல்டன் ப்ரௌன் கலர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியும் கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் ஏற்கனவே நல்லா வறுப்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் தேங்காயை வேறு பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா வரமல்லியும் சீரகமும் தனியாக கூட வறுத்துக்கலாம். தேங்காய் கருகிடக்கூடாதுங்க, லைட்டாக அந்த பொன்னிறமாக வறுபட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட ஒரே ஒரு இணுக்கு கருவேப்பிலை, 2 இணுக்குலேருந்து ஒரு இணுக்களவு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. தேங்காய் இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம காலையில் இட்லி தோசைக்கு செஞ்சோம்னா மதியம் சாதத்துக்கும் வச்சுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வரமிளகாய் சேர்த்துட்டு அது கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல ஒரு 3/4 பங்கு சேர்க்கிறேன். அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைனா திரும்பி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற வரமிளகாயும் புளியும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மையம் வேண்டாம், லைட்டாக பல்ஸ் மோடில் அந்த மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த டைம்லேயே கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் கல்லுப்பு சேர்க்கல, தூள் உப்பு சேர்க்கறனால இப்போ நான் சேர்க்கலை. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற தேங்காய், வரமல்லி, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் இது கூட சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு இதை அரைக்கிறதுக்காக புளி ஊற வச்சிருந்த தண்ணியிலிருந்தே ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்தால் தான் சுவையாக இருக்கும். லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க, ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. நான் இப்போ இதில் ஒரு பல் பூண்டு சேர்க்க மறந்துட்டேன். இது கூட ஒரே ஒரு பல் பூண்டு நல்லா தோலோட அப்படியே சேர்த்துக்கலாங்க. தோல் நல்லா அரைப்பட்டு வந்துடும். பூண்டோட பச்சை வாசனை சுத்தமாக இருக்காது. சேர்த்து அரைச்சி பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்தீங்கன்னா இது சுட சுட சாதத்தோட சாப்பிட்றதுக்கு, எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட தொட்டுட்டு சாப்பிட்றக்கும், ரச சாதம், தயிர் சாதம் கூட, இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்குங்க. இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு ஆப்ஷனல் தான். தாளிப்பு சேர்த்து செய்யும் போது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகும் கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்துற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பச்சடியை இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம தாளிப்பு வதக்கி அந்த pachadi கூட சேர்க்குறத விட இந்த தாளிப்பு கூடிய அந்த பச்சடியை சேர்த்துட்டு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுக்கும்போது நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. காலையில் செய்கிறது மத்தியானம் ரைஸுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இது கூட சேர்த்துட்டு அந்த சூடுலேயே இது சேர்த்துனதுக்கப்புறமா உடனே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே அப்படியே 2 டைம் நல்லா பெரட்டி எடுத்து வச்சுட்டிங்கன்னா சூப்பரான சுவையான Andhra style kobbari pachadi ready. Friends, நீங்களும் இந்த சுவையான kobbari pachadi ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.